ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மூவர்ண கொடி ஏற்றினார் ஜனாதிபதி திரௌபதி முர்மு. 76வது குடியரசு தின விழா நாடெங்கிலும் பெரும் உற்சாகத்தோடு கொண்டாடப்படுகிறது. தலைநகர் டெல்லியில் காலை 10:30 மணி அளவில் குடியரசு தின விழா தொடங்கியது. இதற்காக கடமை பாதையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷிய ஜனாதிபதி பிரபோவா சுபியாண்டோ கலந்து கொண்டார்.
गणतंत्र दिवस समारोहों पर ये विशेष अवसर, देश की माननीय राष्ट्रपति जी का आगमन और उनके साथ हमारे मुख्य अतिथि इंडोनेशिया के राष्ट्रपति श्री प्रबोवो सुबियांतो।
முன்னதாக போர் நினைவுச் சின்னத்தில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், முப்படை தளபதிகள் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர்.
सेना सम्मान गार्ड सलामत शस्त्र। अंतर सेना सम्मान गार्ड शोक शस्त्र।
குதிரைகள் பூட்டிய சாரட்டு வண்டியில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு, இந்தோனேஷிய ஜனாதிபதி பிரபோவோ கடமை பாதைக்கு வந்தனர். அவர்களை பிரதமர் மோடி வரவேற்றார். இந்தோனேஷிய ஜனாதிபதி பிரபோவோவுக்கு முப்படை தளபதிகளை அறிமுகம் செய்து வைத்தார்.
Nations that share millennia-old cultural and trade links with shared religious traditions of Buddhism and Hinduism, and a strong treaty of friendship and strategic partnerships.
தொடர்ந்து 21 பீரங்கி குண்டுகள் முழங்க ஜனாதிபதி திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அப்போது தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. 4 ராணுவ ஹெலிகாப்டர்கள் மூலம் மலர்கள் தூவப்பட்டன.
முப்படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டார். ராணுவ வீரர்களின் அணிவகுப்பில் இந்திய ராணுவத்தின் பெருமையை பறைசாற்றும் வகையில் அதிநவீன ஆயுதங்கள், ஏவுகணைகளை ஏந்திய வாகனங்கள், பீரங்கிகள் இடம்பெற்றிருந்தன. பிரம்மோஸ் ஏவுகணை, பினாகா ராக்கெட், ஆகாஷ்வான் பாதுகாப்பு ஏவுகணை, பிரளய் ஏவுகணை, T-90 Bhishma டாங்குகள் குடியரசு தின ஊர்வலத்தில் இடம்பெற்றன. இதையடுத்து பல்வேறு மாநிலங்களின் அலங்கார வாகனங்களின் அணிவகுப்பு நடந்தது. தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்களின் கலாச்சார நடனங்கள் நடைபெற்றன.
மெரினாவில் குடியரசு தின விழா தேசிய கொடியேற்றினார் கவர்னர் ரவி. நாடு முழுவதும் 76வது குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழக அரசின் சார்பில் சென்னை மெரினா கடற்கரை உழைப்பாளர் சிலை அருகே குடியரசு தின விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. முதல்வர் ஸ்டாலின் காலை 7:55க்கு விழா மேடைக்கு வந்தார். தொடர்ந்து வந்த கவர்னர் ரவியை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். காலை 8 மணி அளவில் கவர்னர் ரவி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைக்க உள்ளார்கள். வான்படையின் ஹெலிகாப்டரிலிருந்து பூமழை தூவப்படுகிறது. தொடர்ந்து நாட்டுப்பண் இசைக்கப்படும். அனைவரும் எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்போது தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர் மூலம் தேசிய கொடிக்கு மலர் தூவப்பட்டது. தொடர்ந்து முப்படை வீரர்கள் மற்றும் போலீசார் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடந்தது. அணிவகுப்பு மரியாதையை கவர்னர் ரவி ஏற்றுக்கொண்டார்.
கடற்படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Navy contingent is led by Lieutenant Sharad Bharadwaj.
வான்படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Air Force contingent is led by Flight Lieutenant Virat Agarwal.
கடற்படை ஊர்தி கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றது.
வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கங்கள், கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம், காந்தியடிகள் காவலர் பதக்கங்கள், அதிக மகசூல் பெறும் விவசாயிகளுக்கான வேளாண்மை துறை சிறப்பு விருது ஆகியவற்றை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. இவ்விழாவில் துணை முதல்வர் உதயநிதி, நீதிபதிகள், அமைச்சர்கள் மற்றும் உயரதிகாரிகள் பங்கேற்றனர். 18,000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அறமும் சிறந்த வாழ்வும் ஆறும் அடை.
அறிவை பொழிந்தாய், வீரம் தந்தாய், மேன்மை வகுத்தாய், ஈர நெஞ்சே இன்பம் என்றாய். தமிழே வாழ்க, தாயே வாழ்க, அமிழே வாழ்க, அன்பே வாழ்க.
76வது குடியரசு தின விழா தலைவர்கள் வாழ்த்து. 76வது குடியரசு தின விழா நாடெங்கும் உற்சாகத்தோடு கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பல்வேறு தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்தில், ஒரு ஜனநாயக நாடான 75 பொன்னான ஆண்டுகளில் நாம் திகழ்வதை இன்று நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். நமது அரசமைப்பை உருவாக்கிய மேன்மை மிக்க அனைத்து மனிதர்களையும் சிரம் தாழ்ந்து வணங்குகிறோம். நமது அரசமைப்பின் சித்தாந்தங்களை பாதுகாப்பதற்கான நமது முயற்சிகளை இத்தருணம் பலப்படுத்துவதாக அமையட்டும். மேலும் செழிப்பானதொரு வலிமையான நாடாக இந்தியாவை கட்டமைக்கும் நமது முயற்சிகளுக்கும் இத்தருணம் பலத்தை தரட்டும். குடியரசு நாள் வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் தனது வாழ்த்தில், இந்த 76வது குடியரசு தினத்தில் அனைவருக்கும் நீதி, சமத்துவம் மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்யும் நமது அரசியல் அமைப்பின் அடித்தளத்தை போற்றுவோம். முற்போக்கான, உள்ளடக்கிய மற்றும் இரக்கமுள்ள இந்தியாவை உருவாக்குவதற்கான நமது கடமையை இந்த நாள் நமக்கு நினைவூட்டட்டும். அனைவருக்கும் நம்பிக்கையும் நோக்கமும் நிறைந்த குடியரசு தின வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார். சம உரிமை, சமூக நீதி, கூட்டாட்சி ஆகிய உயரிய நெறிகளை கொண்ட அரசியலமைப்பு சட்டத்தை நம் நாடு ஏற்ற பொன்னான இந்த 76வது குடியரசு தினத்தில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை உரிதாக்குகிறேன் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறினார். அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள மக்களாட்சியின் விழுமியங்களை பேணி காத்திட இந்நன்னாளில் உறுதியேற்போம் எனவும் தெரிவித்துள்ளார். ஜனநாயக நாட்டின் உறுதியான கொள்கைகளை வகுத்ததற்காகவும் வேற்றுமை மற்றும் ஒற்றுமையின் வெளிப்பாட்டை நிலைநிறுத்துவதற்காகவும் நமது அரசியல் அமைப்பை உருவாக்கியவர்களுக்கு நாங்கள் மிகுந்த மரியாதையுடன் தலைவணங்குகிறோம். ஜெய் ஹிந்த் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
டிராமா மாடல் அரசு. அரிட்டாப்பட்டி மக்களை சந்திக்க முதல்வருக்கு ஏன் இந்த அவசரம்? மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. இதைத் தொடர்ந்து அரிட்டாப்பட்டி மக்களை முதல்வர் ஸ்டாலின் இன்று சந்திக்கிறார். அவரது இந்த சந்திப்பை பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பிரியாணி கடை, டீ கடை என வரிசையாக மன்னிப்பு கேட்கச் சென்றவர் ஸ்டாலின். ஆட்சிக்கு வந்த பின் தென் தமிழகம் மழை வெள்ளத்தால் தத்தளித்த போது கூட அதை கண்டுகொள்ளாமல் இண்டி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த டெல்லிக்கு சென்றதை மக்கள் மறந்துவிடவில்லை. தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் வேங்கை வயல் பிரச்சினை தொடங்கி அண்ணா பல்கலை பாலியல் வன்முறை உட்பட பல பிரச்சினைகளை மக்கள் சந்தித்த போதெல்லாம் முதல்வர் அங்கு சென்று ஆறுதல் சொல்லவில்லை. ஆனால் இப்போது விவசாயிகள் நலனுக்காக பிரதமர் மோடி மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்ததும் திமுக ஸ்டிக்கர் ஒட்டுவதற்காக உடனடியாக கிளம்பி செல்கிறார் என்றால் இந்த டிராமா மாடல் அரசு எதற்கு முன்னுரிமை கொடுக்கிறது என்பது தெளிவாக தெரிவதாகவும் அண்ணாமலை கூறியுள்ளார்.
33 மீனவர்கள் சிறைப்பிடிப்பு, ராமேஸ்வரத்தில் அதிர்ச்சி. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று 439 விசைப்படகுகளில் 4000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். தனுஷ்கோடி தலைமன்னாரிடையே நேற்று நள்ளிரவு 3 விசைப்படகுகளில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த 18 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி சிறைப்பிடித்தனர். 3 விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்தனர். இன்று அதிகாலை இன்னொரு விசைப்படகையும் அதிலிருந்த 15 மீனவர்களையும் இலங்கை கடற்படை வீரர்கள் சிறைப்பிடித்தனர். ஒரே நாளில் தமிழக மீனவர்கள் 33 பேரை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்திருப்பது ராமேஸ்வரம் மீனவர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடராஜர் கோயில் கோபுரத்தில் ஏற்றப்பட்ட தேசிய கொடி. நாடு முழுவதும் இன்று 76வது குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குடியரசு தினம் மற்றும் சுதந்திர தினத்தன்று சிதம்பரம் நடராஜர் கோயில் கோபுரத்தில் தேசிய கொடி ஏற்றப்படுவது வழக்கம். கோயில் தீட்சிதர்கள் வெள்ளித்தட்டில் மூவர்ண தேசிய கொடியை வைத்து சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானின் திருவடியில் வைத்து வேத மந்திரங்கள் ஓதி சிறப்பு பூஜை செய்தனர். பிறகு கோயில் வளாகம் முழுவதும் மேளதாளங்கள் முழங்க தேசிய கொடியை ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். அதைத் தொடர்ந்து பக்தர்கள் முன்னிலையில் கோயிலின் கிழக்கு கோபுரத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. தேசிய கொடிக்கு கோயில் நிர்வாகிகளும் தீட்சிதர்களும் மரியாதை செலுத்தினர். பக்தர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது.
அப்பா நீங்க இருந்திருந்தா பத்மபூஷன் அஜித் உருக்கம். நம் நாட்டுக்கு எனது பங்களிப்பு. நடிகர் அஜித் குமாருக்கு பத்மபூஷன் விருதை அறிவித்து மத்திய அரசு கௌரவித்துள்ளது. இது தொடர்பாக அஜித் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஜனாதிபதி அறிவித்த மதிப்புமிக்க பத்ம விருதை பெறுவதில் நான் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இந்த மதிப்புமிக்க கௌரவத்திற்காக ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தேசத்திற்கு எனது பங்களிப்பு அங்கீகரிக்கப்பட்டுள்ளதை பாக்கியமாக கருதுகிறேன். இந்த அங்கீகாரம் தனிப்பட்ட முறையில் எனக்கானது மட்டுமல்ல, இதனை சாத்தியப்படுத்திய பலரது உழைப்பும் இதில் அடங்கும் என்பதை உணர்வேன். திரைத்துறையினர், திரைத்துறை முன்னோடிகள், என் நண்பர்கள் உட்பட அனைவருக்கும் எனது நன்றி. உங்கள் உத்வேகம், ஒத்துழைப்பு, ஆதரவு எனது பயணத்தில் உறுதுணையாக இருந்ததோடு எனக்கு விருப்பமாக இருந்த மற்ற விஷயங்களிலும் கவனம் செலுத்த உதவியது. பல ஆண்டுகளாக எனக்கு ஆதரவு கொடுத்த எனது மோட்டார் ரேசிங் நண்பர்கள் மற்றும் ஸ்போர்ட்ஸ் பிஸ்டல், ரைபிள் ஷூட்டிங் நண்பர்களுக்கும் நன்றி. மெட்ராஸ் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் MMSC, இந்திய மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் FMSCI, Tamil Nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் SDAT, இந்திய தேசிய ரைபிள் சங்கம் மற்றும் சென்னை ரைபிள் கிளப் அளித்த ஊக்கத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனது குடும்பம் மற்றும் நண்பர்களின் அளவற்ற அன்பும் ஆதரவும் தான் எனது பலம். நன்றி.
இந்த நாளை காண என் மறைந்த தந்தை இப்போது என்னுடன் இருந்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனாலும் நான் செய்யும் எல்லாவற்றிலும் அவரது வழிகாட்டுதல் இருக்கிறது என்பதில் அவர் பெருமைப்படுவார். என் அம்மாவின் நிபந்தனையற்ற அன்புக்கும் நான் என்னவாக விரும்பினேனோ அதுவாக மாற உதவிய அவரது தியாகங்களுக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். கடந்த 25 ஆண்டுகளில் எனது அனைத்து சந்தோஷங்களிலும் வெற்றிகளிலும் துணையாக இருந்த என் மனைவியும் தோழியுமான ஷாலினி எனது பக்கபலம். என் குழந்தைகள் அனுஷ்கா மற்றும் ஆத்விக் தான் என் பெருமை, என் வாழ்க்கையின் ஒளியும் கூட. சிறப்பாக செயல்படுவது மற்றும் சரியாக வாழ்வது எப்படி என்பதற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க என்னை ஊக்குவிக்கிறீர்கள். எனது ரசிகர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் அனைவரும் என் மீது வைத்திருக்கும் அசைக்க முடியாத அன்பும் ஆதரவுமே என்னை அர்ப்பணிப்புடன் இருக்க உந்துகிறது. இந்த விருது என்னுடையது போலவே உங்களுக்கும் உரியது. இந்த கௌரவத்திற்கும் இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக இருப்பதற்கும் அனைவருக்கும் நன்றி. நேர்மையுடனும் ஆர்வத்துடனும் தொடர்ந்து செயல்பட நான் உறுதி பூண்டுள்ளேன். என்னுடைய பயணத்தில் நான் உற்சாகமாக இருப்பதைப் போலவே உங்கள் அனைவரது பயணமும் உற்சாகமாகவும் வெற்றிகரமாகவும் அமைய வாழ்த்துக்கள் என அஜித்குமார் கூறியுள்ளார்.